வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். விருதுநகர் அருகிலே இருக்கக்கூடிய சாத்தூர் ஆர்ஆர் நகர், அங்கே இருக்கக்கூடிய கொட்டூர்னு சொல்ல ஒரு ஊர், அங்கே இருக்கக்கூடிய குருசாமி கோவில் ரொம்ப பிரபலம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சுமை கூலி அப்படின்னு சொல்லுவாங்க. கழுத்துக்கிட்ட பார்த்தா கட்டியாக இருக்கும், கையில் பார்த்தா ஒரு கட்டி மாதிரி இருக்கும், தோல் சம்பந்தமான வியாதிகள் வரும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் வழங்க வேண்டும். அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தப்பு செய்தால் தண்டனை உண்டு, அதில் மாறுதலே கிடையாது. இறைவன் அப்படிங்கிறவன் ஒரு நூலிழை கூட தவறு செய்ய மாட்டான். இதுக்கு ஒரு அருமையான கதை இருக்கிறது, அதை சொல்லுகிறேன். ஏன் அப்படின்னா, இறைவன் நம்மை வழிநடத்தக்கூடியவன். அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா மிகப்பெரியவன், ஒரு நூ நூலிழை கூட தவறு செய்ய மாட்டான். நாம் செய்கின்ற தவறுக்குத்தான் அவன் தண்டனை கொடுக்கிறானே தவிர நாம் செய்யாதவற்றுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடையாது. மகா பெரியவர் ஒரு முறை கூறுகிற பொழுது, இறைவனால் சில விஷயங்களை தடுக்கவே முடியாதான். நீங்கள் செய்கின்ற புண்ணியத்தை வேண்டாம் என்று அவனால் சொல்லவே முடியாதான், ஏத்துக்கிட்டு தான் ஆகணுமா. நீங்கள் செய்கின்ற பாவத்தை தடுத்து விடுவானா, இந்த பாவத்தை நீ செய்யக்கூடாது, நீ தவறு அப்படின்னு தடுக்கிறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்கான். நீங்கள் செய்கின்ற புண்ணியத்தை ஒரு காலம் தடுக்க மாட்டான். இது மகா பெரியவர் சொல்றார். அதே மாதிரி இந்த கட்டி எதனால வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் ஒருவரிடத்திலே வேலை வாங்குகின்ற பொழுது இது போன ஜென்மாவில் நடக்கக்கூடியது, இந்த ஜென்மாவிலும் சிலருக்கு பலன் கிடைத்திருக்கும். அதற்குண்டான கூலியை நாம் தாராளமாக வழங்கிவிட வேண்டும். இப்போ ஒருவர் வருகிறார், நம்மிடத்திலே ஒரு மாத காலமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு சம்பளமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்கள் வழங்கி வருகிறீர்கள். ஒரு ஐந்தாறு வருட காலங்கள் ஆகிவிடுகிறது. அதன் பிறகு ஒருவர் வருகிறார், இவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அந்த வேலையில. அதுக்கப்புறம் ஒருத்தர் வராரு, அவர் வெளி வெளிமானத்திலேருந்து வராரு. வருகின்ற பொழுது அவர் ஆயிரம் ரூபாய்க்கு நான் வேலை செய்கிறேன் என்று சொல்லுகிறார்னு வச்சுங்க.
ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம் குறைஞ்சதுன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா மிச்சமாகுதுன்னு சொல்லி இவரை வச்சுட்டீங்க அப்படின்னா அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அப்படி வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிற பொழுது அவர் மட்டும் உங்களை ஜபிக்க மாட்டார், அவருடைய குடும்பமே சொல்லும், ஐந்தாறு வருட காலமாக நான் இவருக்காக உழைத்து கொண்டிருந்தேன், அதே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்பிக்கையானவனாக இருந்தேன், அவரிடத்திலே உண்மையானவனாக இருந்து அவருடைய பொருள்களுக்கு பாதுகாப்பாக இருந்தேன். ஆனை ஆனால் என்னை நம்பாமல் இவர் வேறு ஒருவரை குறைந்த சம்பளத்திற்கு வைக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவரும் அவருடைய குடும்பத்தினரும் மனம் வருந்துகின்ற பொழுதே இவருக்கு இது போன்ற வியாதிகள் வரும். என்ன வியாதி வரும்? கட்டி வரும் உடம்புல, ஒரு சின்ன கட்டியா வரும். இவர் கொண்டு போய் மருத்துவரிடத்திலே காண்பிக்கின்ற பொழுது அவர் உடனே கத்தியை வச்சு கிழிச்சு இது கொழுப்பு கட்டின்னு எடுப்பார். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அதே இடத்துல திரும்பவும் கொழுப்பு கட்டி பெருசாக வரும். அப்படி வருகின்ற பொழுது திரும்ப டாக்டர்கிட்ட போனால் இது திரும்ப ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்றார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கூலி, சுமை கூலின்னு பேர் இதுக்கு. நாம் கூலியை சரியாக கொடுக்காததினால் வரக்கூடிய வினைகள். இந்த ஜென்மாவில் நாம் என்னென்ன தவறு செய்கின்றோமோ அதெல்லாம் அடுத்த ஜென்மாவில் கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும். ஆண்டவன் இருக்கிறானா இல்லையா? சூரியன் எரிந்து கொண்டே இருக்கிறான். நீங்க பார்க்குறீங்க சூரியனை, கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கடவுளாக சூரியனும் சந்திரனும் இருக்கிறார். சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரை இந்த பூமி நல்ல விதமாக இருக்கும். இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்கின்றவர்கள் இந்த குருசாமி கோயிலுக்கு சென்று அங்கே கொடுக்கக்கூடிய இந்த தைலம் தடவி வந்தீர்களேயானால் உங்களுக்கு வியாதிகள் குணமாகும். இந்த திருக்கோயிலிலே மதம் சார்ந்த கோயிலாக கருதப்படுவது கிடையாது. எல்லா மதத்தினரும், முஸ்லீம், கிறிஸ்தவன், இந்துக்கள் என்று அனைவரும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு திருக்கோயிலாக அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயிலுக்கு சென்று உங்கள் உடம்பிலே இருக்கக்கூடிய கட்டி, அது பிற்காலத்தில் புற்றுநோயாக மாறக்கூடிய கட்டியாக கூட அமையலாம். அதையெல்லாம் குணப்படுத்தக்கூடிய கடவுளாக அங்கே குருசாமி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். தவறாமல் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் செய்யட்டும். நன்றி.